ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செல்லம்மா serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கோர்ட்டு சீனில் வந்து இன்றைக்கி மகேஷ் வந்து பயங்கரமாக வந்து பொய் சொல்கிறான். நான் ஜனவரி மாதமே ஊருக்கு போயிட்டேன், அதனால் என் மனைவி யாரோ வந்து இப்படி சித்து தான் வந்து கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா சித்து செல்லம்மா எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மகேஷ் ஏன் இப்படி பொய் சொல்கிறான் அப்படி சொல்லிட்டு மேகாவும் கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்து வந்து ஏர்போர்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த ஆதாரத்தை காட்டுறாரு. அதில் மார்ச் மாதம் ஊருக்கு போனதாக இருக்குது. அப்புறம் எதுக்காக இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி கணவனும் மனைவியும் பொய் சொல்கிறீங்க? உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு கடுமையான தண்டனை வந்து இந்த கோர்ட்டு கொடுக்க வரும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க மேகாவை. மேகா வந்து சொல்கிறாங்க, சுயநினைவே இல்லாமல் நான் இருந்தேன், எனக்கு மறுநாள் காலையில் தான் நினைவு வந்துச்சு. அந்த சுய நினைவே இல்லாதனால சித்து தான் கெடுத்தான்னு எதை வச்சு சொல்கிறீங்க? உங்களுக்கும் சுயநினைவு இல்லை, நீங்கள் மகேஷ் கூட வந்திருக்கலாமே, மகேஷ் கூட உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உங்கள் குழந்தை வந்ததுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தானே தெரியும், அதுக்கு முன்னால் சித்து தானே எதை வச்சு கன்ஃபார்மாக சொல்கிறீங்க? கண்ட எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் சித்து மேலே எதுக்காக நீங்கள் பழிய போடுறீங்க? சித்துவை நீங்கள் வந்து காதலிச்சிருக்கீங்க, அவர் வந்து அவர் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலை. அவர் வந்து பல நாள் நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருந்திருக்கீங்க. என்றைக்காவது உங்கள் மேலே அவர் வந்து தப்பாக நடந்துக்கணும்னு நினச்சா எத்தனோ நாள் அவர் தப்பாக நடந்துக்கலாமே, ஆனால் அவர் தப்பாக நடந்ததே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்களை உங்ககிட்ட தான் வந்து பணம் எல்லாமே இருந்தது, நீங்கள் ஒரே வீட்டில் இருந்தீங்க, ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. செல்லம்மாவை தான் காதலிச்சு அவர் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதனாலே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக வீண் பழியை அவர் மேலே சுமத்தி அவர் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறீங்க. இதை வந்து இந்த கோர்ட்டு ஒரு நாள் வந்து ஆதரிக்காது. இந்த கோர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த தள்ளுபடி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நாள் கழித்து வந்து பார்த்துக்கலாம், இப்போ ஆதாரத்தை வந்து நீங்கள் திரட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மேகா மகேஷ் எல்லாருமே வந்து திகைச்சு போகிறாங்க. சித்து வந்து சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் லட்சுமி மகேந்திரன், எதுக்காக என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை இப்படி சீரழின்னு நினைக்கிற மேகா, உன்னை நாங்கள் நல்லா அன்பாக தானே வளர்த்தோம், ஏன் இப்படி பண்ணுறான்னு மேகா வந்து பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. இதுக்கப்புறமாவது மேகா கே திருந்துவாங்களா கேட்டால் இல்லை, கண்டிப்பாக சித்து செல்லம்மாவை சேர விட மாட்டேன், அவங்க வாழ்க்கையை அழிச்சே தீருவேன், ஏன்னா என்னுடைய சொத்தே இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம்.